பணத்தை குறித்து பேசலாம். இதில் first card, second card, third card, இந்த மூணு கார்டில் எந்த கார்டு பிக் பண்ணுறீங்களோ பணத்தை பணத்துக்கு ரிலேட்டடாக வந்து இப்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாகட்டும், ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதாகட்டும், அது ரிலேட்டடாக வந்து இன்றைக்கி இந்த மூணு கார்டில் நீங்கள் எது பிக் பண்ணுறீங்களோ அதுக்கான அர்த்தத்தை நான் கூறுறேன். ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் கார்டு டூ பிக் பண்ணியிருந்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ ரீசர்ச் பண்ணிட்டுருக்கீங்க பணத்தை எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்ட்டு. உங்கள்கிட்ட எல்லா அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் இப்போ வந்து இருக்க பணத்தை எங்கே போடணும், ரியல் எஸ்டேட்டில் போடுறதா இல்லைன்னா ஜுவல்ஸ் வாங்கி வைக்கிறதா, இந்த இதை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ வந்து உங்களோட உத்வேகமாக இருக்கீங்க. இப்போ வந்து பணத்தை வந்து நீங்கள் எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்குறதுல இப்போ வந்து நீங்கள் பணத்தை வந்து எங்காவது நல்ல இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்ட்டு இருக்கீங்க. அதுக்கு தகுந்த சக்தி உங்களுக்குள்ளே வரும். அதுக்கான ஏற்பாடும் ஆண்டவன் உங்களுக்கு ஒசரம் பண்ணி கொடுப்பான். இப்போ வந்துட்டு எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனாக்கா இப்போ வந்துட்டு டோட்டலாக வந்து நீங்கள் ஷேர்ஸில் இன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, இல்லைனா கோல்ட்ஸாக வாங்கி போகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது, இல்லை லேண்ட்ஸாக வாங்குறதுக்கும் பாசிபிள் இருக்குது. இது ஒரு நல்ல அவுட்கமாக வந்திருக்கு. இந்த கார்டு நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இப்போது கிளியர் கட் பிளானில் இருக்கீங்க, கரண்ட்டாக வந்துட்டு எங்கே பணம் போடணுன்ட்டு. ஸோ உங்கள்கிட்ட எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் இருக்குது. ஸோ அதுக்கான முயற்சி நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க. So all the best. பணத்தை குறித்து பேசலாம். இதில் first card, second card, third card, இந்த மூணு கார்டில் எந்த கார்டு பிக் பண்ணுறீங்களோ பணத்தை பணத்துக்கு ரிலேட்டடாக வந்து இப்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாகட்டும், ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதாகட்டும், அது ரிலேட்டடாக வந்து இன்றைக்கி இந்த மூணு கார்டில் நீங்கள் எது பிக் பண்ணுறீங்களோ அதுக்கான அர்த்தத்தை நான் கூறுறேன். ஸோ கார்டு த்ரீ பிக் பண்ணியிருந்தீங்கன்னா ace of ace of swords. இப்போ வந்து இது கூட ஆகட்டும், நீங்கள் வந்து ஒரு புது பிஸ்னஸ் ஏதோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, புது பிஸ்னஸ் தொட தொடங்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது அந்த பிஸ்னஸை முன்னாடி கொண்டு போகிறதுக்கு. அதுக்கான முயற்சி நீங்கள் எடுத்தாச்சு, வேலையும் தொடங்கியாச்சு. இன்னும் போக போக நல்ல முன்னேற்ற பாதை உங்களுக்கோஸ்கரம் அமைக்கப்படும். பல நாளாக நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் பண்ணணுன்ட்டு. அந்த வேலைக்கான முயற்சி நீங்கள் எடுத்தாச்சு, வேலையும் தொடங்கியாச்சு. அதுக்கான சக்தி உங்களுக்கு ஆண்டவன் பக்கத்துலேருந்து கொடுக்குறாங்க. இதுவுமே ஒரு நல்ல கார்டு தான். இப்போது இந்த கார்டு பிக் பண்ணவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. So all the best guys. பணத்தை குறித்து பேசலாம். இதில் first card, second card, third card, இந்த மூணு கார்டில் எந்த கார்டு பிக் பண்ணுறீங்களோ பணத்தை பணத்துக்கு ரிலேட்டடாக வந்து இப்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாகட்டும், ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதாகட்டும், அது ரிலேட்டடாக வந்து இன்றைக்கி இந்த மூணு கார்டில் நீங்கள் எது பிக் பண்ணுறீங்களோ அதுக்கான அர்த்தத்தை நான் கூறுறேன். ஸோ ஸோ இதே ஃபஸ்ட் கார்டு நீங்கள் பிக் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபஸ்ட் கார்டு வந்து உங்களுக்கு ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் இதில் வந்துட்டு இது ஃபஸ்ட் கார்டு நீங்கள் பிக் பண்ணியிருந்தீங்க வந்து நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க பணத்தை வந்து எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கரெக்டாக வரும்னுட்டு. அதுக்கான முயற்சி நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஆனாலும் கொஞ்சம் தடங்கள் அங்கங்கே வந்துட்டு போகுது. அதை பற்றி நீங்கள் சிந்திக்க தேவையில்லை.
அமைதியாக நீங்கள் திரும்ப இன்னொரு வாட்டி யோசிச்சு பாருங்க எப்படி பண்ணுறதுன்னுட்டு. இன்னவே தோல்வி கீழ்வி பார்த்துட்டு வந்தால் பணம் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட்டாக இருக்கும், ஆனால் பிஸ்னஸ் பணமும் இருக்குது, ஐடியாவும் இருக்குது, ஆனால் பிஸ்னஸ் பண்ண முடியல உங்களால். ஸோ வந்து அதெல்லாம் தலைக்கு எடுத்துக்காதீங்க. எதனா கோயில் ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்து திருப்ப அந்த வேலையை தொடங்க, எல்லாம் சரியாக நடக்கும். யோசிக்காதீங்க தொடங்கலாமா வேணாமான்ட்டு. எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் நன்மையே நடக்கும். ஏன்னா வந்து இப்போ கரெக்டாக நீங்கள் வந்து இப்போ இந்த மூமெண்ட்டில் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா, நடக்குமா நடக்காதா, பணம் இருக்குது, பிஸ்னஸ் பண்ணால் ப்ராஃபிட் வருமா வராதான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதெல்லாம் யோசிக்க தேவையில்லை, தலைக்கு எடுத்துக்க தேவையில்லை. எல்லாமே ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாம் நல்லதாகவே நடக்கும்னு சொல்கிறது. இந்த ஃபஸ்ட் கார்டு நீங்கள் சூஸ் பண்ணால் ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதாகட்டும், எல்லாம் நீங்கள் தொடங்கலாம், பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க. All the best.